மே மாதம் ஆறாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். விண்ணுலகில் வீற்றிருப்பவரே, உம்மை நோக்கி என் கண்களை உயர்த்தியுள்ளேன். பணியாளனின் கண்கள் தன் தலைவனின் கைதென நோக்கியிருப்பது போல, பணிப்பெண்ணின் கண்கள் தன் தலைவியின் கைதென நோக்கியிருப்பது போல, எம் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். எங்களுக்கு இரங்கும் ஆண்டவரே, எங்களுக்கு இரங்கும். அளவுக்கு மேலேயே நாங்கள் இகழ்ச்சியடைந்து விட்டோம். இன்பத்தில் திளைத்திருப்போரின் வசைமொழி போதும், இருமாந்த மனிதரின் பழி சொல்லும் போதும். திருப்பாடல் நூற்றி இருபத்தி மூன்று ஒன்றிலிருந்து நான்கு முடியுள்ள இறைவசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு விண்ணுலகில் வீற்றிருப்பவராகிய விண்ணையும் மண்ணையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை நோக்கி எங்கள் கண்களை உயர்த்தியிருக்கிறோம் ஐயா. பணிப்பெண்ணுடைய கண்கள் தலைவியின் தலை கைதனை நோக்கி இருப்பது போல எங்கள் கடவுளும் எங்கள் மீட்பருமாகிய உம்முடைய கண்களை, உம்முடைய கரங்களை, உம்முடைய இருதயத்தை அப்பா நாங்கள் உயர்த்தி பார்க்கிறோம். நீர் ஒருவரே எங்கள் கடவுள் என்று மீட்பர் என்று அறிக்கையிடுகிறோம். விண்ணுலகில் வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தெய்வம் நீர் ஒருவரே எங்களை படைத்தவர், எங்களை பாதுகாக்கிறவர், எங்களை அணைக்கிறவர், எங்களை அரவணைக்கிறவர், எங்களுக்காக யாவையும் செய்கிறவர், செய்து முடிக்கிறவர் என்பதை அறிந்திருக்கிறோம், உணர்கிறோம், அறிக்கையிடுகிறோம் ஐயா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து சென்ற விடமெல்லாம் கூடவே இருந்து உம்முடைய தூதர்களை எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறமாகவும் இடப்புறமாகவும் அனுப்பி எல்லா விதமான ஆபத்துக்கள் விபத்துகள் இருந்தும் எங்களை பாதுகாத்து கொண்டதற்காக, உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்ததற்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா, நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நீர் நடத்துகிற விதத்தை உற்று நோக்கி பார்க்கும் பொழுது இப்படியாய் நாங்கள் அன்பு செய்யப்படுவதற்கும், இப்படியாய் நாங்கள் ஆ இப்படியாய் நாங்கள் தாளாட்டப்படுவதற்கும், தேற்றப்படுவதற்கும், மாற்றப்படுவதற்கும் நாங்கள் யார்? நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. அளவுக்கு அதிகமான ஆசீர்வாதத்தை, எங்கள் தகுதிக்கு மேலான ஆசீர்வாதத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அப்பா, உம்முடைய இரக்கம் ஒரு நாளும் எங்களுக்கு முடிவரவில்லை. உம்முடைய அன்பு ஒரு நாளும் எங்களுக்கு தீர்ந்து போவதில்லை. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு உம்மை நாங்கள் ஸ்தோத்தரித்து உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை குட்டி குட்டி கொடுக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்களை நீர் ஆசீர்வதிக்கின்றீர். உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைக்கின்றீர், எங்களை முத்திரையிடுகின்றீர். உலகத்திற்கும் உலகத்திற்குரிய மனிதர்களுடைய கரங்களும் நாங்கள் சிக்கி விழுந்து விடாமல் எங்களை நீர் தூக்கி பாதுகாக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடுமாய் நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். அப்பா இயேசுவே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை என்ற வார்த்தையின் பிரகாரம் ஒவ்வொரு நாளும் எங்களை விட்டு விலகாமல், எங்களை கைவிடாமல், எங்களை தூக்கி சுமக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானதூதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ளவர், நீர் ஒருவரே எங்களுக்காக யாவையும் செய்கிறவர், செய்து முடிக்கிறவர். அப்பா, இன்று நாள் அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம். நாங்கள் சந்தித்த மனிதர்களுக்காக நன்றி அப்பா. நாங்கள் சந்தித்த மனிதர்களை ஆசீர்வாதமாய் நீர் எங்களுக்கு மாற்றி கொடுத்ததற்காக நன்றி. எங்களையும் கூட அநேகருக்கு ஆசீர்வாதமாய் நீர் மாற்றி கொடுத்ததற்காக நன்றி. எங்களுக்கு முன்பதாக சென்று பாதைகள் எல்லாவற்றையும் நீர் விசாலமாக்கினதற்காக நன்றி. கரடுமுரடான பாதைகளை சமதளமாக்கினதற்காக நன்றி. கோணலானவைகளை நீர் நேராக்கினதற்காக நன்றி. எதை குறித்து நாங்கள் பயந்தோமோ, எதை குறித்து நாங்கள் கலங்கினோமோ, எல்லா சூழ்நிலைகளிலும் நீர் எங்களோடு கூட இருந்ததற்காக நன்றி. எங்களை தூக்கி சுமந்ததற்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தை தந்து நீர் எங்களை தேற்றுவதற்காகவும் கூட நன்றி ஆண்டவரே. இவன் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தை எங்களை பலப்படுத்துகிறது, எங்களை திடப்படுத்துகிறது, எங்களை ஆற்றுகிறது, எங்களை தேற்றுகிறது. ஆமாண்டவரே, இதோ நீர் தங்களை விட்டு பிரிய போகிறீர், உம்முடைய அப்போஸ்தலர்களை விட்டு பிரிய போகிறீர் என்பதை உணர்ந்த உம்முடைய சீடர்கள் பயப்பட்டார்கள், கலக்கமடைந்தார்கள். அவர்களுக்கு நம்பிக்கையூட்டும் வகையில் நீர் பேசுகின்ற இதோ இன்றைய வாசகத்தில் நீர் சொல்லுகிறீர், அவர்களோடு கூட இருக்கிறீர். தூய ஆவியாராம் துணையாளர் நீர் அனுப்புவீர். இதோ அவர்கள் தூய ஆவியாருடைய துணை கொண்டு உண்மைக்கு சான்று பகரக்கூடிய வல்லமை பெற்றுக்கொள்வார்கள் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானுடைய உடனிருப்பை உம்முடைய அப்போஸ்தலர்களுக்கு கொடுக்கின்றீர். முதல் வாசகத்திலும் கூட பவுலடியார் தூய ஆவியை பெற்றுக்கொண்டவராய் தியத்தீராவிற்கு சென்று அங்கிருந்த லீதியாவிற்கு உம்மை பற்றி சான்று பகர்வதை நாங்கள் பார்க்கிறோம். இதனால் அவர் நம்பி உம்மை ஏற்றுக்கொள்கிறார். ஆமாண்டவரே, லீதியாவுடைய இருதயத்தை நீர் திறந்து கொடுத்தீர். அவருடைய உள்ளத்தை திறந்து கொடுத்ததால் உம்முடைய வார்த்தையை கேட்டு அவளும் அவருடைய குடும்பமும் திருமுழுக்கு பெற்றார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்ட பவுலடியார் பேசின வார்த்தையில் உம்முடைய வல்லமை வெளிப்பட்டது. பரிசுத்த ஆவியானவர் லீதியாவுடைய இருதயத்தை திறந்து கொடுத்து செயல்பட்டதால் அங்கு மனமாற்றம் உண்டானது, மீட்பு உண்டானது, சமாதானம் உண்டானது. லீதியா மாத்திரமல்லாமல் குடும்பம் முழுவதும் மீட்பை பெற்றுக் கொண்டார்கள். ஆமாண்டவரே, பரிசுத்த ஆவியானவர் வரும்போது எங்களுக்கு மீட்பு, பரிசுத்த ஆவியானவர் வரும்பொழுது எங்களுக்கு விடுதலை, பரிசுத்த ஆவியானவர் வரும்பொழுது எங்களுடைய சூழ்நிலைகளும் மாறும். பரிசுத்த ஆவியானவர் வரும்போது எங்கள் இருதயத்தில் இருக்கிற எல்லா பயங்கள், எல்லா கலக்கங்கள், எல்லா கவலைகளும் வேரோடு வேரோடு பிடுங்கி எறியப்படும். தெய்வீக சமாதானமும் சந்தோஷமும் எங்களுடைய உள்ளத்தை நிரப்பும். ஆமாண்டவரே, இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா உமக்கு உகந்த தூய பரிசுத்த பலியாக எங்களை முழுவதுமாய் உம்முடைய தூய ஆவியானுடைய பிரசன்னத்திற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள் அசைவாடுவாராக. பரிசுத்த ஆவியானவர் இதோ வாக்குத்தத்தத்தின் ஆவியானவர், உலகம் முடியும் மட்டும் என்னாலும் உங்களோடு கூட இருப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணின அப்பா நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்த தூய ஆவியாராம் துணையாளர், தேற்றரவாளர், நிறை உண்மை நோக்கி எங்களை வழிநடத்துகின்றவர். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நாங்கள் நடக்க வேண்டிய பாதை எங்களுக்கு சொல்லித் தருகிறவர், எங்களுக்கு ஆலோசனை தந்து எங்களை வழிநடத்துகிறவர். இந்த பரிசுத்த ஆவியானவரை நாங்கள் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்க, எங்களோடு கூட உடன் பயணிக்க, பரிசுத்த ஆவியானவரோடு கூட உடன் பயணிக்க அப்பா நீர் எங்களுக்கு சொல்லித் தருவீராக, எங்களை பலப்படுத்துவீராக, எங்களை நீர் மாற்றுவீராக. பரிசுத்த ஆவியானவர் தங்கி வாழுகிற ஆலயமாக பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ள செயல்படுகிறதை அநேகர் கண்டு இயேசுவாகிய உமக்கு நாங்கள் சான்று பகரக்கூடிய ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ இந்த ஜெபத்தில் இருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நீ நிரப்பீராக. உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல், உடைய தெய்வீக வல்லமை ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக அப்பா. இந்த ஜெபத்துல ஒவ்வொரு நாளும் அப்பா கலந்து கொண்டு கண்ணீரோடு, ஏக்கத்தோடு, கவலையோடு பல்வேறு விண்ணப்பங்களுக்காக ஜெபித்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் உடைய தெய்வீக பிரசன்னம் ஆளுகை செய்வதாக. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. உலகத்திற்குரிய காரியங்கள், உலகத்திற்குரிய ஊனியல்பின் சிற்றின்பங்கள் அப்பா வேரோடு பிடுங்கி எறிவீராக. ஒவ்வொருடைய இருதயத்தையும் தங்கி வாழும் ஆலயமாக, பரிசுத்த பலிபீடமாக நீர் மாற்றுவீராக. குடும்பங்கள்ல இருக்கிற எல்லா விதமான தீமையின் ஆதிக்கங்கள், குடும்பத்தின் சமாதானத்தை குலைக்கிற கணவன் மனைவிக்கிடையே பிளவுகளையும் பிரிவுகளையும் சந்தேக மனப்பான்மைகளையும் கொண்டு வருகிற பொல்லாத பிசாசுகளுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள் உடைய வெளியேற பெற்ற ரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டையின் வல்லமையினாலும் பா தகர்த்தெறியப்படுவதாக, நிர்மூலமாக்கப்படுவதாக. அப்பா இஸ்ராயலின் ஒளியானவர் நெருப்பாவார், இதோ அதன் தூயவர் தீக்கொழுந்தாய் உருவெடுப்பார். அவரே எல்லா நெருஞ்ச முற்களையும் முட்புதர்களையும் ஒரே நாளில் சுட்டெரிப்பார் என்று சொல்லி எசாயா பத்து பதினேழு வசனத்தின் பிரகாரமாக எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற, எங்கள் குடும்பங்கள் இருக்கிற, எங்கள் ஒட்டுமொத்த தேசத்தில் இருக்கிற எல்லா விதமான நெருஞ்ச முற்களும் முட்புதர்களும் வேரோடு அழிக்கப்படுவதாக, நிர்மூலமாக்கப்படுவதாக, சாம்பலை போல சுட்டரிக்கப்படுவதாக, ஒன்றுமில்லாமல் போவதாக. தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் ஆளுகை செய்வதாக. அஞ்சாதே, கலங்காதே, நான் உன் கடவுள், உன் கரங்கள் திடப்பட கடவது, உன் கால் கணுக்கால்கள் திடமடையப்படுவது என்று சொல்லி உடைய வார்த்தையை கொண்டு ஒவ்வொருடைய உள்ளத்தையும் ஒவ்வொருடைய இருதயத்தையும் நீர் தேற்றுவீராக. இருதயத்தில் இருக்கிற ஆசைகள், இருதயத்தில் இருக்கிற மறைந்து கிடக்கிற ஒளிந்து கிடக்கிற நிறைவேறப்படாத ஆசைகள், கவலைகள், கலக்கங்கள், பயங்கள், துக்கத்தின் ஆவிகள், சமாதானத்தை குலைக்கின்ற அப்பா சமாதானத்தை குலைக்கின்ற பொல்லாத ஆவிகளை அவருடைய ரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டையினாலும் சபித்து நிர்மூலமாக்கி நித்திய நரகத்துக்கு தள்ளுகிறோம் ஐயா. உடைய பரிசுத்த ரத்தம் ஒவ்வொருடைய குடும்பங்களையும் கழுவி சுத்திகரிப்பதாக. ஒவ்வொருடைய இருதயத்தையும் கழுவி சுத்திகரித்து பரிசுத்த ஆவியானவர் தங்கி வாழும் ஆலயமாக நீர் எங்களை மாற்றுவீராக. எங்கள் உடலையும் உள்ளத்தையும் ஆன்மாவையும் அப்பா நீர் தங்கி வாழும் ஆலயமாக, பரிசுத்த பலிபீடமாக, நறுமணம் வீசும் பலியாக உமக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. எங்களை நீர் கழுவி எங்களை சுத்திகரித்து நீர் எங்களுக்குள் வாழ்வீராக, எங்களுக்குள் வசிப்பீராக. எங்களுடைய இருதயங்கள் நீர் தங்கி வாழும் ஆலயமாக மாற்றப்படுவதாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக அப்பா அவருடைய எண்ணங்களோடு, ஏக்கங்களோடு, வாஞ்சைகளோடு, விருப்பங்களோடு, ஆசைகளோடு, நிறைவேறப்படாத எல்லா எதிர்பார்ப்புகளோடும் உடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. வாழ்வதற்கு வழி தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற இளைஞர் இளம் பெண்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா இது பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு அப்பா தேர்வு வெளிவந்து முடிவுகள் வெளிவந்து பல்வேறு வகையான தோல்வி மனப்பான்மையோடு இருக்கிற பிள்ளைகள், நான் எதிர்பார்த்த மதிப்பெண் எடுக்கவில்லையே, எனக்கு எதிர்பார்த்திருக்கிற வாழ்க்கை கிடைக்குமா, படிப்பு கிடைக்குமா என்று சொல்லி பல்வேறு வகையான கவலைகளோடு கலக்கங்களோடு இருக்கிற பிள்ளைகளை ஒரு விசை சந்திப்பீராக ஆண்டவரே. அப்பா பிள்ளைகள் தேர்ந்தெடுக்க வேண்டிய வாழ்க்கை முறையை அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பீராக. தேர்ந்தெடுக்க வேண்டிய எதிர்காலத்தை உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் உணர்த்தி கொடுப்பாராக. படிக்க முடியாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு வாழ்வதற்கு வழிகாட்டுவீராக. படிப்பதற்கு தேவையான ஞானத்தை கொடுப்பீராக. பொருளாதார வசதிகளை நீர் ஏற்படுத்தி கொடுப்பீராக. தாயற்ற தகப்பனற்ற பிள்ளைகளுக்கு வாழ்வதற்கு வழி தெரியாமல் அலைந்து திரிகின்ற இந்த வந்து சமுதாயத்தினுடைய பல்வேறு தீமையின் ஆதிக்கங்களுக்கு அடிமையாகி அப்பா ஒரு நிலையற்ற நிலையில் இருக்கிற பிள்ளைகள், சமாதானமற்ற நிலையில் இருக்கிற பிள்ளைகள், ஒரு தன்னுடைய சொந்த காலில் நிற்க முடியாமல் இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தாயும் தகப்பனுமாக இருந்து நல்ல ஆசானுமாக இருந்து பிள்ளைகளை நீர் வழி நடத்துவீராக. பரிசுத்த ஆவியானவர் தாமே நடத்துவீராக. அப்படியாக இந்த இரவு வேளையில எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், மனநிலையோடு அப்பா பல்வேறு வகையான துக்க மனநிலையோடு துயர வேதனைகளோடு இருக்கிற உறங்க செல்லுகிற பிள்ளைகள், உறக்கம் வராமல் ஒவ்வொரு நாளும் பாம் துன்பத்தோடும் துயரத்தோடும் வேதனையோடும் கலங்கி நிற்கிற பிள்ளைகள், பல்வேறு விதமான இழப்புகள், அவமானங்கள், நிந்தைகளை சந்தித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், பொருளாதார பிரச்சனைகளோடு ஒருவேளை உணவுக்காகவும் கூட கஷ்டப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள், வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரையும் இரத்தத்தினால முத்திரையிட்டு உம்முடைய பரிசுத்த ஆவியினுடைய அக்கினினால முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழி நடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றி பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.